என்எஸ் டூ ஹண்ட்ரடுங்க. இப்போ இதுவெல்லாம் வந்து என்எஸ் டூ ஹண்ட்ரட் செக்மெண்ட்ல இதெல்லாம் லீடிங் சேல்ஸில் இருக்கிறதுங்க.
ஓகேண்ணா.
என்எஸ் டூ ஹண்ட்ரட்லாம் யங்ஸ்டர்ஸ் வந்து கண்ணை மூடிட்டு எடுப்பாங்க.
சீக்கிரம் மூவிங் ஆயிரும் இல்லைங்களா இது?
பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தராங்க. அதாவது மார்க்கெட் ரேட் ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு. நீங்கள் ஓஎல்எக்ஸு, ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸு இல்லை எந்த ஒரு கன்சல்டிங். இப்போ வந்து நம்ம மைலேஜ் செக்மெண்ட்ல இருக்கிற வண்டிகளை பார்ப்போங்க. நம்மளுக்கு இந்த பேஷன் ப்ரோ இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. இதான் உங்களுக்கு எழுபது கிட்ட மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு எல்லாம் வந்து
ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்குங்க.
அண்ணா, நம்மளோட ஷாப் நேம் லொகேஷன் மட்டும் சொல்லிடுறீங்களா?
நம்ம ஷாப் நேம் பார்த்தா ஆதியோகி ஆட்டோ கன்சல்டிங்க. நம்ம ஷாப் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி புதூருங்க. நம்ம எல்என்டி பைபாஸ் தாண்டி சரஸ்வதி ஹாஸ்பிட்டலு, ஏகேஎம் மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துலேயே லொக்கே லொக்கேட் ஆயிருக்குங்க.
ஓகேங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கேங்கண்ணா?
நம்ம வந்து யூஸ்ட் பைக்ஸுங்க, மெயினாக யூஸ் பைக்ஸு, நியூ பைக்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகேங்கண்ணா. இப்போ என்ன பட்ஜெட்லேருந்து வண்டி இருக்குங்கண்ணா?
நம்ம கிட்ட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்தே பைக் ஆரம்பிக்குதுங்க. ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஸ்போர்ட்ஸ் செக்மெண்ட் வந்து one point five lakhs, two lakhs மட்டும் வண்டி இருக்குங்க, நிறையா இருக்குது. அதான் மைலேஜ் செக்மெண்ட்டு, ஸ்கூட்டி, அப்புறம் இந்த பசங்க லைக் பண்ணுற மாதிரி ஸ்போர்ட்ஸ் செக்மெண்ட்டு எல்லா வண்டியும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க.
குவாலிட்டி வைஸ்ல எப்படி இருக்குங்கண்ணா இருக்குங்க பைக்கு?
குவாலிட்டி வைஸ் வந்து பக்காவாக இருக்குங்க. எல்லாமே வந்து நம்ம வந்து வாரண்டியோட தரோங்க. வண்டி ஒன் மந்த் வாரண்டியோட தரோம். எல்லாமே நம்ம வந்து நம்மளோட ஓன் சர்வீஸ் சென்டர் இருக்கனால எல்லா வண்டியும் நம்ம எடுத்து general service, seventy to eighty check point வண்டி எல்லாமே செக் பண்ணி பக்காவாக சர்வீஸ் பண்ணி தான் வந்து வண்டியை நான் உங்களுக்கு கொடுப்போங்க.
ஓகேண்ணா. உங்களோட டீட்டெயிலாக பார்த்துடலாமாண்ணா?
கண்டிப்பாக பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க, வெர்ஷன் டூ எஃப் செட்டுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தராங்க. அதாவது மார்க்கெட் ரேட் ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு. நீங்கள் ஓஎல்எக்ஸு, ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸு இல்லை எந்த ஒரு கன்சல்டிங் போங்க, முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி வண்டி எடுக்க முடியாதுங்க. புது டயர், ரெண்டுமே புது டயரு, இன்ஜின் தெளிவாக இருக்கு. நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து டெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம், செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓகேண்ணா.
புது டயரு, இன்ஜின் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் கரண்டாக இருக்கு. இந்த வண்டி வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு எஃப்செட் வெர்ஷன் டூ முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு யாருனாலையும் தர முடியாதுங்க.
ஓகேண்ணா. இப்போ இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் மாடலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மைலேஜ் தர வண்டியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாங்க. இதெல்லாம் வந்து அறுபது மைலேஜ் தர வண்டிங்க. அதாவது லுக் வைஸ் ஸ்போர்ட்ஸ் வைஸாகவும் இருக்கும். அதாவது மல்டிபிளாக எடுத்துக்கலாங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எடுத்து ஓட்டிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
என்எஸ் டூ ஹண்ட்ரடுங்க. இப்போதான் இதுவெல்லாம் வந்து என்எஸ் டூ ஹண்ட்ரட் செக்மெண்ட்ல இதெல்லாம் லீடிங் சேல்ஸில் இருக்கிறதுங்க.
ஓகேண்ணா.
என்எஸ் டூ ஹண்ட்ரட்லாம் யங்ஸ்டர்ஸ் வந்து கண்ணை மூடிட்டு எடுப்பாங்க.
சீக்கிரம் மூவிங் ஆயிரும் இல்லைங்களா இதெல்லாம்?
சீக்கிரம் மூவாயிரம் மூவாயிரம் ஆயிரம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க இது.
ஓகேங்கண்ணா.
இன்ஜின்லாம் ரொம்ப தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. நான் ஸ்டார்ட் பண்ணி கூட காட்டலாங்க. ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவான ஜென்யூனான கண்டிஷனில் இருக்குங்க. டயர் ரெண்டும் புதுசுங்க. இந்த வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஜென்யூனாக வர கஸ்டமருக்கு வெறும் இருபதாயிரம் ரூபாய் இன்ஷியல் பேமெண்ட் வாங்கிட்டு மீதி லோன் பண்ணி தந்துடலாங்க.
ஓகே.
இதெல்லாம் சீக்கிரம் மூவிங் ஆயிரும் இல்லைங்களா இந்த வண்டியெல்லாம்?
ஆமாம், மூவாயிரம்.
இதுக்கு டவுன் பேமெண்ட் எல்லாம் எவ்வளோலாம் கட்டலாம்?
டவுன் பேமெண்ட் வெறும் இருபதாயிரம் கட்டினாலே பண்ணிக்கலாங்க.
கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் மாடலுக்கு மட்டும் டவுன் பேமெண்ட் ஜாஸ்தி வரும் இல்லைங்களா?
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா இது இந்த இதெல்லாம் ஒரு எயிட்டி தௌசண்ட் வருதுன்னா ஒரு இருபதாயிரம் கட்டுற மாதிரி. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள வருதுன்னா நம்ம வந்து பத்தாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தந்துருவாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா வந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி வருங்க, அவ்வளோதான்.
ஓகேங்கண்ணா. அந்த இஎம்ஐல எப்படிண்ணா நான் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாமா?
இ இஎம்ஐ கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது ஒன் இயருங்க, டூ இயர்ஸ் மட்டும் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. மாசம் வந்து எனக்கு இவ்வளவுதான் அமௌண்ட், எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டுற மாதிரி இது பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாங்க. அதாவது நமக்கு இது இஎம்ஐ போடுறோம் இல்லைங்களா, அப்பயே கஸ்டமர் கேட்போம், உங்களால் எவ்வளோ இஎம்ஐ கட்ட முடியும், வண்டி எடுக்கிற ரேட்லேருந்து என்ன இன்சியல் பேமெண்ட் வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இஎம்ஐ அந்த டென் இயரே போட்டு கொடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம மைலேஜ் செக்மெண்ட்ல இருக்கிற வண்டிகளை பார்ப்பாங்க. நம்மளுக்கு இந்த பேஷன் ப்ரோ இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. இதான் உங்களுக்கு எழுபது கிட்ட மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு எல்லாம் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்லுவாங்க வெளியெல்லாம் போனால். நான் வெறும் ஐம்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தரேங்க. அது நேரில் வந்தீங்கன்னா, அது கோயம்புத்தூர் ஐ இதுலேருந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்ணாமே ரேட் உடச்சி தருவாங்க.
ஓகே.
அதாவது மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து உண்ணாமே என்ன என்னால் என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ நான் அவ்வளோ பண்ணி தருவேங்க.
அதுக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் பேஷன் ப்ரோக்கு?
இது பேஷன் ப்ரோக்கெலாம் வெறும் பத்தாயிரம் ரூபா கட்டுங்க, அவ்வளோதான்.
பத்தாயிரம் கட்டினா வண்டி எடுத்துருப்போம்.
பத்தாயிரம் ரூபா கட்டினா வண்டி எடுத்துக்கலாங்க. அதாவது பத்தாயிரம் ரூபா கட்டி மீதி லோன் போட்டுக்கலாம். சில கஸ்டமர் கையில் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா இருக்குது, முப்பதாயிரம் ரூபாய்க்குன்னா அதுவும் பண்ணி எடுத்துக்கலாம். பட் யாராவது ரொம்ப முடியாதவங்களா இருந்தால் வெறும் பத்தாயிரம் ரூபா வெறும் ஏழாயிரம் ரூபா கட்டினாலே நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாங்க.
அது டவுன் பேமெண்ட் இல்லைங்களா?
அது டவுன் பேமெண்ட்டுங்க. வெறும் பத்தாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா வந்து டவுன் பேமெண்ட்டுங்க.
ஓகே ஓகே. அப்பனா வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வண்டி எடுத்து போனே பண்ண வேண்டாம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு வண்டி, அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம கிட்ட வண்டி வருங்க. அது லோ பட்ஜெட் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த எஃப்சி பண்ணி எஃப்சி இல்லாமல் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி வண்டி ஏழாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம தருவோம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
பட் அடிக்கடி ரொம்ப, அதாவது நம்ம வந்து டவுன் பேமெண்ட் பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொடுப்பீங்களான்னு அந்த மாதிரி கால் பண்ண வேணாங்க. ஆனால் மாடலுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸும் மாறுங்க. பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஸ்போர்ட்ஸுங்க. எல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய வண்டிங்க. டயர் ரெண்டு புதுசு, இன்ஜின்லாம் ரொம்ப பக்காவாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற வச்சு வெறும் அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறேங்க. அது நேரில் வந்தீங்கன்னா இன்னுமே ப்ரைஸ் நெகோசியேட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து குயிக் ஃபினான்ஸுங்க. நீங்கள் அதாவது வெறும் ஒரு பத்தாயிரம் ரூபா எடுத்து வந்தீங்கன்னா டக்குன்னு குயிக் ஃபினான்ஸ் போட்டு வண்டி கையில் கொடுத்து டெலிவரி கொடுத்துருவோங்க.
ஓகேங்க.
தெளிவாக இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒன் மந்த் வாரண்டி தந்துடலாம். கோயம்புத்தூர்ல மார்க்கெட் ப்ரைஸுக்கு நம்மளுக்கும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக வண்டி எடுத்துகிட்டு போகலாம். எல்லாமே ரொம்ப கம்மியாக. அதுவும் நீங்கள் கோயம்புத்தூர் ஐ சேனல்லேருந்து வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
மார்க்கெட்டு இது ரேட்டையே உடச்சிட்டு கொடுத்துடலாம் இல்லைங்க?
மார்க்கெட் ரேட்டே உடச்சி கொடுத்துடலாங்க. எல்லாமே வந்து அதாவது டீலர் ப்ரைஸுமாங்க, அந்த மாதிரி கஸ்டமருக்கு கொடுக்குறோங்க நாங்கள்.
ஓகேண்ணா. நம்ம எங்கெங்க லோன் ஆப்ஷன்லாம் பண்றேங்கண்ணா?
நம்ம லோன் ஆப்ஷன் மெயினாக வந்து கோயம்புத்தூர் சர்க்கிளுங்க.
ஓகே
கோயம்புத்தூர் சர்க்கிள், பொள்ளாச்சி, மே மேட்டுப்பாளையங்க, திருப்பூர், உடுமல்பேட்டை மட்டும் நம்ம லோன் பண்ணுறோங்க. அதாவது கஸ்டமர்ஸ் வரும்போதே நான் சொல்கிறேன் பாருங்க, என்னென்ன proof, Aadhaar card, ration card, சொந்த வீடாக இருந்துச்சுன்னா இபி பில்லு, நாலு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க. அதே மாதிரி கேரண்டர் கூப்பிட்டு வாங்க.
அதே மாதிரி கா கேரண்டருக்கு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மூணு ஃபோட்டோ கையற கூட்டு வாங்க. கோயம்புத்தூர் சர்க்கிள் மக்கள் யாராக இருந்தாலும் கையற கூட்டு வந்தால் இன்னைக்கு டவுன் பேமெண்ட் கட்டுறாங்களா, வண்டி பிடிச்சிருக்கா, கையோட ஃபினான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க.
ஓகே, இப்போ அவுட் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, தஞ்சாவூர், செங்கல்பட்டு, மதுரை அவங்களுக்கெல்லாம்?
ஆ அந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விலை வண்டி விலையில மோஸ்ட், அதாவது ஐம்பதாயிரம் ரூபா வண்டியா அந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணி அதாவது ரெடி கேஷ்க்கு ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட், ரெடி கேஷ்ல இன்னொரு ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி பக்காவா கொடுத்துடலாம். வண்டி கொரியர் கூடி பண்ணி கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன் ஃபிஃப்டிங்க பல்சரு.
ஓகேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம வந்து வெறும் அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோங்க. நேரில் வந்து இன்னுமே விலை கம்மி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கெல்லாம் வெறும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் மீதி லோன் பண்ணி தந்துடலாங்க.
வெறும் பத்தாயிரம்லேருந்து பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம் கட்டினா மீதி லோன் பண்ணி தந்துடலாங்க.
ஓகே, எனக்கு இந்த டவுன் பேமெண்ட் ஒரு பத்து ரூபா தான் கொண்டு வந்தாலும் கொடுத்துருவீங்க.
ஆமாம், கண்டிப்பாங்க. நீங்கள் பத்து ரூபா இப்போ குடிங்க, உங்கள் வண்டி கையில் கொடுத்துருவோம்.
பத்து ரூபா கொடுத்துருவீங்க.
அதுக்கான ப்ரூஃபெல்லாம் கரெக்டாக கொடுக்கணும். ஃபினான்ஸுக்கு ப்ரூஃபெல்லாம் கொடுத்தீங்கன்னா அங்கெல்லாம் குயிக் செக் ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரத்தில் செக் பண்ணி உங்களுக்கு வண்டி கொடுத்துருவோங்க.
ஓகே ஓகே
இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டுங்க ஆக்டிவா. வெறும் ப பதினோராயிரம் ஓடின வண்டிங்க. டயர் ரெண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூன் கண்டிஷன் இருக்குங்க. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குங்க. தெளிவான வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் வந்து எழுபத்தாயிரம் கோட் பண்ணுறோம். நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ரேட் கம்மி பண்ணி தரலாங்க. இந்த வண்டிக்கு தான் வெறும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா இருந்தால் மீதி லோன் பண்ணி தந்துடலாங்க. ஜெனியாக இருக்கிற வண்டி. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி டிவிஎஸ் என்டா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டிலே ஸ்போர்ட்ஸ் செக்மெண்ட் வெஹிக்கிள் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ப்ளூடூத் ஆப்ஷனோட எல்லாமே வந்துடும். ரொம்ப தெளிவாக இருக்கிற வண்டிங்க. இன்ஜின் கண்டிஷனு, டயர் எல்லாமே தெளிவாக இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ஐம்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் வெறும் ஒரு பத்தாயிரரூவா டு பதினஞ்சாயிரரூவா டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டியை நம்ம லோன் பண்ணி தந்துடலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெனியூனாக இருக்கிற வண்டிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Destini, Hero Destini one twenty five சிசிங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்கெல்லாம் போகிறவங்களுக்கு இந்த மாதிரி இந்த வண்டி செட் ஆகுங்க. கொஞ்சம் பிக்கப்லாம் நல்லா இருக்குங்க. இந்த வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய வண்டி. லோ கிலோமீட்டர் ஓடி இருக்கிற வண்டி. இன்ஜின் டயர்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் தான். நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா இன்சூரன்ஸ் பேமெண்ட் பண்ணுங்க, மீதி லோன் பண்ணி தந்துடலாங்க. தெளிவாக இருக்கக்கூடிய வண்டிங்க. அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆக்டிவாங்க. கிரே கலரு வண்டி, பாடி லைனு, டயரு, இன்ஜின் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெனிவாக இருக்குங்க. கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா. பத்தாயிரம் ரூபா இனிஷியல் பேமெண்ட் பண்ணீங்கன்னா மீதி லோன் பண்ணி தந்துடலாங்க. இதுங்க யமகா கிரக்ஸுங்க. யமகா கிரக்ஸ்னா கொஞ்சம் இது இதெல்லாம் வந்து யமகா கிரக்ஸ் ஸ்டாப் ஆகி ஒரு டென் இயர்ஸ் கிட்ட ஆகுதுங்க. பட் மோஸ்ட் இப்போ மார்க்கெட்டில் மோஸ்ட் டிமாண்டான வெஹிக்கிளாக இப்போ இதுவும் இருக்குங்க. இதெல்லாம் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. ரொம்ப தெளிவாக இருக்குது. இன்ஜினு, எல்லா டயர்லேருந்து எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டி கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான். வெறும் லோ பட்ஜெட் வண்டிங்க இதெல்லாம். நீங்கள் ரெடி கேஷ் வந்தீங்கன்னா சூப்பர் நெகோஷியேட் பண்ணி தந்துடலாம். இல்லாட்டி லோன் பண்ணுறதுனாலுமே வெறும் பத்தாயிரம் கட்டினா மீ லோன் பண்ணி தரலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரு டாப் மைலேஜ் தர வண்டி. டயர் ரெண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. இன்ஜினும் தெளிவாக இருக்குது. பாடி லைன்லாம் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாங்க. இருக்கக்கூடிய வண்டி வெறும் நாற்பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். வெறும் பத்தாயிரம் ரூபா இன்சூரன்ஸ் பேமெண்ட் கட்டி மீதி லோன் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஜூபிட்டருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க, லேட்டஸ்ட்டுங்க. வெறும் பத்தாயிரம் ஓடி இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப தெளிவாக இருக்குது. டயரு எல்லாமே ஸ்டாக் டயர்ஸுமாக வண்டி கூட வந்தது தான், தெளிவாக இருக்குது. இன்ஜின் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் எண்பத்தஞ்சு ரூபா கோட் பண்ணுறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுக்கு வெறும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா இருபதாயிரம் கட்டினீங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாங்க. புது வண்டிங்க. புது வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா வருங்க இந்த வண்டி ஜூபிட்ரு. ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் கொடுத்து எடுக்கிறதுங்க. வெறும் ஒரு வருஷம் ஓட்டுனது காரணத்துக்கு வேண்டி கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா கம்பெனி நம்ம வண்டி தராங்க.
ஓகே, இது லேடிஸ்க்குலாம் சூப்பரா இருக்கு இல்லைங்களா?
லேடிஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. வண்டியெல்லாம் வந்து நல்லா கம்ஃபர்டபுள் ரைட் பண்ணுறதுக்கு எல்லாம் ஹேண்ட்லிங் எல்லாமே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
எங்க இது வயசானவங்க ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. வயசானவங்க, அதான் லேடிஸாக ஓட்டிட்டாங்கன்னா வயசானவங்கன்னா கம்ஃபர்டபுளாக ஓட்டினாங்க. இது வந்து ஸ்போர்ட்ஸ் செக்மெண்ட் வண்டிங்க. இது வந்து எக்ஸ்பல்ஸ் டூ ஹண்ட்ரடு. இந்த வண்டி இப்போ நம்ம வண்டி கிட்ட வந்திருக்குங்க. இந்த வண்டிக்கு கொஞ்சம் ஜென்ரல் சர்வீஸ்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி பேக் டயர் கொஞ்சம் போடணும். அதெல்லாம் போட்டு உங்களுக்கு பக்காவாக சர்வீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலில் வந்து நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதெல்லாம் வெறும் இருபதாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க. இதெல்லாம் பயங்கரமான ஒரு ஸ்போர்ட்ஸ் வெஹிக்கிளுங்க. ஆஃப் ரோடுக்கு எல்லாமே, லாங் ட்ராவலுக்கு எல்லாமே ஒரு கம்ஃபர்டபுளான வெஹிக்கிளுங்க இது.
ஓகே,
யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணி இருக்கிற வெஹிக்கிளுங்க.
டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்னா?
இருபதாயிரம் ரூபாங்க.
இருபதாயிரம் ரூபா கட்டுற மாதிரி வருங்களா?
இது ப்ளஷருங்க. ஸ்கூட்டி பெப்பு ப்ளஷரு இதெல்லாம் ஜஸ்ட் எல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் லைட் வெயிட் செக்மெண்ட்டில் வர வேண்டிங்க.
இதுல லேடிஸ்க்கு உண்டானவே வண்டி.
இதெல்லாம் லேடிஸ்க்கு, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டி பழகுறாங்கன்னா இதான் இந்த மாதிரி வண்டி தான் எடுப்பாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வெயிட் ஹேண்ட்லிங்க்கெல்லாம் இது கரெக்ட் கரெக்டாக இருக்குங்க.
இது எவ்வளோ வருதுங்கண்ணா இது?
இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் நாற்பது ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வந்தால் இன்னும் ரேட் கம்மி பண்ணி தரலாங்க.
ஓகே ஓகே ஓகே
நேரில் வந்தாங்கன்னா இல்லை வந்து சின்ன சின்ன ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே செக் பண்ணி வண்டி தெளிவாக அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாங்க.
ஓகே எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாங்கண்ணா?
இதெல்லாம் இதுக்கெல்லாம் வெறும் பத்தாயிரம் கட்டினா தான் எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட வந்து மோஸ்ட்டாக எல்லா வண்டியும் வந்து சர்வீஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. மற்ற வண்டியெல்லாம் வந்து லாட்லேருந்து வந்திருக்கும், சர்வீஸ் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். அது அப்படி இருக்கிற வண்டி இது வந்து நல்லா ஏதாவது வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா கஸ்டமர் வந்து வண்டி எடுத்துடலாம். ஒரே நாளில் எல்லா வண்டியில் இருக்கிற சின்ன சின்ன எல்லா மைனர் ரிப்பேர்ஸும் செக் பண்ணி வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஷோரூம் கண்டிஷன் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துடலாங்க.